Hi hello friends, welcome to the channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ கடைசி கொஞ்ச நாளாக வந்து நம்மளால் வீடியோஸ் போட முடியல. அதுக்கு என்ன ரீசன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களோட ட்ரெயின் இருந்ததால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவசின்னு ஒன்று இல்லாமல் போச்சு. ஸோ அதான் வந்து அவருக்கும் வந்து என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது சொல்லிகிட்டு இருந்ததால் வந்து நம்மளால் வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஓகேங்களா? நிறைய வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் வந்து பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ இப்போதைக்கு இன்றைக்கி தான் வந்து எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து மண்டே 17th. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சீல் கூட்ஸ் ஏற்றிருக்கோம். ஓகேங்களா? நேற்று நம்ம ஆக்சுவலாக வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை லோட் பண்ணியிருந்தோம். சாட்டர்டே சண்டே நமக்கு வந்து 45 ஹவர்ஸ் பிரேக்கு. இதை முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த கூட்ஸை வந்து இத்தாலியில் போய் அன்லோட் பண்ண போகிறோம். கூட்ஸ்க்கு வந்து ஹெவி 24 டன்னுக்கு மேலே வருது. ஸோ அதனால் வந்து பார்டர் கிராஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி கம்பெனி வந்து நமக்கு வந்து ட்ரெயினில் வந்து ஏற்றிருக்காங்க. அதுக்கு பேர் ரோலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்க போகுது, எப்படி நாங்கள் ட்ரக்கை லோட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறது விஷயம் தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரெயின் ஸ்டேஷன் நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போய்ட்டு நம்மளோட வெஹிக்கிளை வந்து வெயிட் போட்டுட்டு, ஸோ அங்கே வந்து ஒரு புக்கிங் ஆப்ஷன் வந்து பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து கம்பெனி வந்து நமக்கு டிக்கெட் போட்டாங்க. ஆனால் வந்து விஷுவலாக வந்து அவங்களுக்கு வந்து வெயிட்லாம் காமிச்சு நம்ம அங்கே போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி ஒன்று ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க கையில் டிக்கெட் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரக்கில் ஏற்றுவோம். ஓகேங்களா? இதை வந்து ராங் வேல வரான் அவன். இப்போ வந்து நமக்கு லாங்குவேஜ் வந்து இங்கே இருக்கும். இது பாருங்க, இங்கிலீஷ். ஓகேவா? ஸோ இங்கிலீஷ்க்கான ஃபார்ம் எடுத்துக்கிட்டோம். எடுத்து நம்ம அதை ஃபில் பண்ணோம். வாங்க ஃபில் பண்ணுங்கள்.
കമ്പനി ഇട്ട് കൊടുക്കുക. അത് നമ്മുടെ
கம்பெனி வந்து கார்ட்னர் லம்பாக்குன்னு போடுங்க. ஸோ இதுதான் வந்து அங்கே கொடுத்த ஃபார்மை வந்து நாங்கள் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். கம்பெனி பேர், வண்டியோட நம்பரு, ட்ரெய்லர் நம்பரு, என்எஸ்டி லோடு, எவ்வளோ வந்து டோட்டல் வெயிட்டு, டிரைவரோட எத்தனை டிரைவர்ஸு, அவங்க பேர், என்ன டேட்டு. இதை முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கிங் போனோம். வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஸோ இந்த மாதிரி ஒரு டிக்கெட் தருவாங்க. இது வந்து அவங்க கம்பெனி பேர், இது நம்ம எந்த கம்பெனி நம்ம புக் பண்ணியிருக்கோம் அந்த கம்பெனி. ஸோ வண்டி நம்பரு. ஓகேங்களா? ஸோ எங்கே இந்த ஓர்கல் அப்படிங்கிற இடத்துலேருந்து பர்னேசி அப்படின்ற இடத்துக்கு போகிறோம். அது வந்து இத்தாலியோட பார்டர். ஓகேங்களா? ஸோ அந்த வரைக்கும் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளோட டோட்டல் ஜேர்னி வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரக் நம்பரும் ட்ரெய்லர் நம்பரும் போட்டிருப்பாங்க. நம்ம ட்ரக் நம்பரும் ட்ரெய்லர் நம்பரும் இருக்குது. ஓகேங்களா?
இப்போ நம்ம வந்து பார்க்கிங் வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இருக்குது ட்ரெயினில் ஏற்றுறதுக்கு முன்னாடி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயினோட பேக் சைடு இருக்குல்ல, இதாவது இந்த கர்டன் நம்ம ஓப்பன் பண்ணுற சைடு, இதை வந்து நம்ம வந்து பெல்ட்டு போட்டு நம்ம ரேச்சட் போட்டு டைட் பண்ணணும். நம்ம நார்மலாக ரோல் பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி பெல்ட்டு வந்து நம்ம ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு தூக்கி போட்டு தான் வந்து நம்ம வந்து அதை அந்த சைடில் வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து சும்மா வந்து தூக்கி போட முடியாது, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் எண்டை வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம வந்து தூக்கி போட்டு அந்த சைடில் வந்து வரணும். தூக்கி போடுங்க. ஆ ஆ
என்னன்னு
நல்லா நல்லா
நல்லா தூக்கி போடுறேன்.
ம்.
போட்ட போட்ட அது.
ஓ சூப்பர் சூப்பர், வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ம் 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 நல்லா இன்னும் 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 தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க. ஆ ஓகே ரைட்டு. இப்போது நான் இங்கே இருக்கட்டுமா? ஸோ இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட பெல்ட் வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபுல் லென்த்து கிடையாது, அதான் ஒரு ரீசன். இதை வந்து இப்படி கனெக்ட் பண்ணிவிடுங்க, ஹூக்கில் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி போட்டாலும் சரி. ஆ இப்போ வந்து அந்த பக்கம் இழுங்க, வாங்க அந்த பக்கம் இழுக்கணும்.
ആ വലിക്കണം അല്ലേ?
ம் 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 இழுங்க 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 இழுங்க. இது இழுத்து போதும் போதும். இது இழுத்து இந்த ஃப்ரேமில் கட்டுங்க.
ഈ ഫ്രെയിമിൽ.
ஆமாம், டைட்டாகவும் இருக்கணும், ஈஸியாக உங்களால் கழட்ட முடிகிற அளவுக்கும் இருக்கணும்.
ആഹാ.
நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ம் முடிச்சு போடுங்க. ஆ போதும் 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 போதும். ஆ சுற்றி விட்ருங்க. ஆ வாங்க, அந்த ராசி எடுத்துக்கோங்க. ராசி நான் வச்சுக்கிறேன். டோர் லாக் பண்ணு, டோர் லாக் பண்ணு, டோர் லாக் பண்ணு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து போட்டிருந்த பெல்ட் வந்து மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த பெல்ட் வந்து இந்த பக்கத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எண்டை வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கணும். அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜீப்பை வந்து ஃப்ரண்ட்டில், அதாவது நம்ம ஏற்றுற டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் தான் வந்து ட்ரெயின் ட்ராவல் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அந்த டைரக்ஷனில் போகும்போது காற்று வந்து பட்டு இந்த கர்டன் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கட்டுறாங்க.
வாங்க வாங்க, இதில் போடுங்க, இதில்.
இதில் இல்லை.
ம் ம் நல்லா நல்லா ஃபுல்லாக இழுத்துக்கோங்க. ஆ, ஃபுல் டைட்டு, முடிஞ்ச அளவுக்கு இழுத்துருங்க. ஆ, போடுங்க, இப்போ போடுங்க. ம், போதும் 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 போதும்.
போதும்ல.
ம் ம் போதும் போதும், ரொம்ப டைட்லாம் வேணாம். காற்றுக்கு லட்சம் ஓப்பன் ஆகாமல் அவ்வளோ தான். ஸோ இதை வந்து நல்லா வந்து இதோட ஸோ பார்த்தீங்களா, இந்த பெல்ட் இப்படி தான் வந்து அடிக்கணும். இந்த மாதிரி வந்து அடித்து நல்லா வந்து ஓரளவுக்கு காற்றுல வந்து பறக்காது அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த வேலைக்கும் முடிச்சிட வேண்டியதான். ஓகே, so finish. So இப்போ நம்ம வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுவோம். நம்ம ட்ரெயின் வந்து 9:05, ஓகேங்களா? ஸோ 9:05 தான் ட்ரெயின். நம்ம ஒரு 1 ஹவர் சீக்கிரமாக வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரெயினை ஏற்றும் போது கண்டினியூ பண்ணுவோம். நம்மளோட டோட்டல் ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் தான் வரும். அந்த 1.75 மணி நேரம் ஜேர்னிக்காக தான் நம்ம வந்து இந்த ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா வந்து லோடு வந்து கொஞ்சம் ஹெவி கூட்ஸ் அப்படிங்கிறதுக்காக பார்டர் கிராஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்தியாவில் நீங்கள் வந்து இந்த விஷயம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு இதில் அனுபவம் கூட இருக்கலாம். எனக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட், இது வந்து செகண்ட் டைமு. இங்கே வந்து கார்ட்னருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த விஷயம் வந்து யாருமே ட்ரைனிங் தரல. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் வந்தேன், லாஸ்ட் ஒரு 2 months before, 1 month before நினைக்கிறேன். ஸோ வந்தேன். ஃபஸ்ட் டைமும் வந்து நம்ம வந்து இது எதுவுமே தெரியாமல் மற்றவங்க பண்ணுறதை பார்த்தே நான் வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வாட்டி நம்ம ட்ரைனிங்கோடு வந்திருக்கோம். ஸோ அவர் ரொம்ப லக்கி, இதெல்லாம் வந்து கூட ஆள் இருக்கும்போதே வந்து கற்றுக்கிட்டாரு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ட்ரெயினில் ஏறின அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். எப்படி ட்ரெயினில் ஏற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
இந்த ட்ரெயினுக்கு ஏற்றுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் வருவாங்க. வந்து அவங்க வந்து எந்தெந்த வண்டி எந்தெந்த சீரியல் நம்பரில் வரணும் அப்படின்னு அவங்க வந்து புக்கிங் ஏற்ற மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்தந்த வண்டியை வந்து நம்பரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பார்த்து அந்த வண்டியை வந்து போக சொல்லுவார். ஸோ இவர் நமக்கு எப்போ அடுத்த டர்ன் கொடுக்க போகிறாருன்னு தெரியல, பார்ப்போம். ஆந்தா ஃபஸ்ட் டைமாக வந்து கேமரா வந்து ஹெட்மவுண்டில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எந்தளவுக்கு வந்து வியூ வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும்னு தெரியல. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இது பெட்டரா இல்லை இதுக்கு முன்னாடி வந்து டேஷ்போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன் கேமரா ஸ்டேபிளாக ஒரு இடத்துல, ஸோ அது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட் வச்சு நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரக்கை வந்து இந்த ட்ரெயினில் ஏற்றும் போது லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த பேனரோட சைடில் உள்ள அந்த ஸ்டீல் வந்து ரொம்ப சுகராக இருக்கும். ஸோ 2லேருந்து ஒரு 1லேருந்து 2 இன்ச் அந்த கேப் தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவே கவனமாக ஏற்றணும். சம்டைம்ஸ் நம்ம கவனக்குறைவாக ஏற்றணும் அப்படின்னா நம்ம ட்ரக்கோட டயர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃப்ரெண்டோட ட்ரக் ஒன்று அப்படி தான் ரீசெண்டாக ஆகிடுச்சு. ஸோ மேலே ஏற்றும் போது எங்கேயோ ஏதோ ஏதோ கிழிச்சிருச்சு. கிழிச்சு வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து ஒரு 4லேருந்து 4 இன்ச்சுக்குள்ளே வந்து டயர் டேமேஜ் ஆகிடுச்சு. உடனே வண்டி வெளியே எடுத்துகிட்டு ரோலாக கம்ப்ளீட் பண்ண உடனே வண்டி வெளியே எடுத்து பார்க்கிங்கில் போட்டு ஸோ டயர் சேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து அவங்க வந்து அடுத்த இதுக்கு போனாங்க. ஸோ இந்த மாதிரி போகும்போது கம்பெனி வந்து நமக்கு வந்து சிவியராக வந்து ஃபைன்ஸ் போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வந்து இதை வந்து மேலே ஏற்றணும். இந்த ட்ரெயினில் நம்ம வந்து ட்ரக்கை ஏற்றி ஸ்டாப் பண்ண உடனே நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ வண்டி விட்டு இறங்கி வந்து ட்ரக்கோட ஹைட்டையும் ட்ரெய்லரோட ஹைட்டையும் ஃபுல்லுமே வந்து மேக்ஸிமம் ஃபுல்லுமே டவுன் பண்ணணும். ஸோ டவுன் பண்ணிவிட்டு ஸோ இந்த ட்ரெயினோட பிளாட்ஃபார்மில் வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து 2 ஸ்டீல் வெஜஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து ட்ரெய்லரோட வீலுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்கணும். நம்ம இஷ்டம், ஏன் ட்ரெய்லருக்கும் கொடுக்கலாம், ட்ரக்குக்கும் கொடுக்கலாம். பொதுவாக ட்ரெய்லரில் கொடுக்குறது பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்டாப் ஆகிடுச்சா? அந்த ஹோல்ஸில் மேட்ச் ஆகணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் ஷேக்குன்னு தான் பரவாயில்ல. ஓகேங்களா? இந்த ஸ்டீல் எடுத்து இங்கேயும் இந்த வீலுக்கும் முட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி அந்த சைடில் இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். இதோ இருக்குல்ல. ஸோ இதை அப்படியே தூக்கி அங்கே அதே எடுத்துருவாங்க. எடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ ஒர்க் முடிஞ்சிச்சு. ட்ரெயிலோட ஹைட்டை வந்து குறைச்சாச்சு, ட்ரக்கோட ஹைட்டும் குறைச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த மிரர் வந்து மடக்கி விடணும்.
மடக்கணும்.
மிரர் ஃபோல்ட் பண்ணணும். சரி நண்பர்களே, அவ்வளோதான். ஓகேங்களா?
ஸோ நம்ம ட்ரக்கை வந்து ட்ரெயினில் லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணிவிட்டு இப்போ எங்களுக்கு வந்து கம்பார்ட்மெண்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ட்ரக்கில் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. நம்ம இந்தியாவிலனாலும் வந்து ட்ரக்கில் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் வந்து இங்கே வந்து கம்பல்சரியாக வந்து ட்ரக்கில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. ஸோ பேக் சைடில், ட்ரெயினுக்கு பேக் சைடில் நமக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம 2 பேருக்கும் சீட் கொடுப்பாங்க. அதில் போய் உக்காந்து நம்ம வந்து நம்ம ட்ரெயின் ஜேர்னியை கண்டினியூ பண்ண வேண்டியது தான். பின்னாடி உள்ள கம்பார்ட்மெண்ட் தான் நமக்கு. 6 5 கொடுத்த கம்பார்ட்மெண்ட் நம்பர் 4. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 4 பேர் வந்து இருக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் 2 பேர் இருக்கோம். ஸோ வேறு யாரும் வருவாங்கன்னு தெரியல. இது வந்து ஸ்லீப்பர் பெட்டு தான். ஸோ மேலேயும் வந்து சீட் இருக்குது. ஸோ 4 பேர் தூங்கிட்டே போகலாம். ஓகேங்களா? நம்ம வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? நைட்டு வந்து சரியான தூக்கம் இல்லை. இந்த வீக்கெண்டில் வந்து வீக்கெண்ட் பிரேக்னால இதான் பிரச்சனை. சாட்டர்டேஸில் வந்து நல்லா வந்து தூக்கம் வருது, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில். மற்ற நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது கேஸ். நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவினிங்காக தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்திரிச்சு நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போல் எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் தூக்கமே வரல. மறுபடியும் ஒரு 2 மணிக்கு படுத்து திருப்பி 3 மணிக்கு நான் வந்து 3:30க்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு 4 மணிக்கெலாம் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம அங்கேருந்து லம்பாக்கில் இருந்தோம். ஸோ லம்பாக்கிலேருந்து நம்ம வந்து ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வரணும். ஸோ இங்கேருந்து தான் வந்து நமக்கு வந்து ட்ரெயின் வந்து கிளம்பும். இது வந்து Austria வோட பார்டர். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து இத்தாலியோட பார்டருக்கு போயிட்டு பிரேனியர் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம இந்த ட்ரெயின் போய் ஸ்டாப் ஆகிடும். நம்ம ட்ரக்கை வந்து வெளியே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து டுவர்ட்ஸ் இத்தாலிக்குள்ளே வந்து நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது தான். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இங்கே வந்து பெரிய வேறு ஒன்றும் பெரிய ட்ராவல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு ஃபெரி போகிற ஆப்ஷன் வந்து இப்போதைக்கு இல்லை. ஓகேண்ணா? ஸோ நம்ம கம்பெனியில் ஃபெரி வந்து ஆப்ஷன்ஸ் இப்போ வந்து இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், ஃபெரி போனால் அப்டேட் பண்ணுறேன்.